இப்போ இருக்கிற சன்னிதானத்துக்கு பேர், மகா சன்னிதானத்துக்கு பாரதி தீர்த்த சுவாமிகள்னு பேர். அதுக்கப்புறம் இப்போ புதுசாக வந்திருக்கிற சன்னிதானத்துக்கு விதுசேகர பாரதி சுவாமி. இவாளுக்கெல்லாம் முன்னாடி இருந்தவர் அபிநவ வித்யா தீர்த்தம், நரசிம்ம பாரதி, சந்திரசேகர பாரதி. அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள் தூத்துக்குடி பக்கம் வந்திருக்கார். ஒருத்தராத்துல தூத்துக்குடியில் திருப்புகழ் பஜனை நடக்கிறது. திருச்செந்தூர் முருகனுடைய படத்தை வச்சுண்டு எல்லாரும் முருகனுடைய நாமாக்களை சொல்லி நாம சங்கீர்த்தனம் பண்றாங்க. மனம் உருகி பாடினால் தெய்வம் கிட்டக்க வந்து நிற்கும். மீனாட்சி பிள்ளை தமிழ்னு ஒன்று, மதுரை மீனாட்சி கிட்டக்க மதுரை மீனாட்சியை நினச்சின்னு இந்த சபையில் அதை சொன்ன உடனே மீனாட்சி எதிர்த்தாப்புல ஒரு சொட்டி குழந்தையாக வந்து ஒரு முத்து மாலையை கொண்டு வந்து அவருக்கு பரிசாக கொடுத்தாள்னு சரித்திரம். ஒரு முத்து மாலையை கொடுத்ததாக சரித்திரம். அது மாதிரி நாம சங்கீர்த்தனம் பண்ணினாலோ, ஜபம் பண்ணினாலோ, ஹோமம் பண்ணினாலோ, பாராயணம் பண்ணினாலோ, பகவானே நினச்சி ஏதாவது பூஜைகள் பண்ணினாலோ உண்மையான பக்தி இருக்கிற இடத்துக்கு அந்த தெய்வம் வரும். அங்கே பூஜை நடக்கிறது, திருப்புகழ் பஜனை நடக்கிறது. அவள் என்ன பண்ணுறா, சிருங்கேரி பெரியவாளை ஆற்றுக்கு வரணும்னு கூப்பிட்ருக்கா. அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள் அப்படி வரார். வந்தால் அவருக்கு ஒரு பெரிய சிம்ஹாசனம் போட்டு அதில் அவரை உட்காத்தி வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது ராஜபீடம், சிருங்கேரி பீடம். அப்படி காம்பீரியமாக அப்படி பல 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 பலன்னு ஜம்முன்னு வருவா சிருங்கேரி சுவாமி. இந்த பீட்டமே அந்த பீட்டத்தினுடைய அழகே அப்படி. அபிநவ வித்யா தீர்த்தர் கூலிங் கிளாஸ்லாம் போட்டுன்னு வருவார். அப்படியே பல பல பலன்னு இருக்கும், ஜம்முன்னு வருவார். அப்படி வருவார் அவர். அப்படி அவர் வரார். அவர் வந்த உடனே எல்லாரும் அவருக்கு வந்தனெல்லாம் சொல்லி சிம்ஹாசனத்தில் அவரை உட்காத்தி வச்சு பாத பூஜையெல்லாம் பண்ணுறா. இந்த பக்கம் திருப்புகழ் பஜனை நடக்கிறது. அரை மணி ஆச்சு, பூஜை முடிஞ்சுது. சிருங்கேரி பெரியவா அவளுக்கு பிரசாதத்தை கொடுக்குறார். பிரசாதத்தை கொடுத்துட்டு இப்படி கிளம்பி போயிட்டே இருக்கிறது இந்த பஜனை நடக்கிற இடத்துக்கு வந்துட்டார்.
நாம சங்கீர்த்தனம் நடக்கிற திருப்புகழ் பஜனை நடக்கிற இந்த பக்கம் புருஷாலாம் உட்காந்துருக்கா, அந்த பக்கம் பொம்நாட்டிகள்லாம் உட்காந்துருக்கா, எல்லாரும் நாம சங்கீர்த்தனம் பண்ணுற. அப்படி பண்ணிகிட்டே இருக்கிறச்சே பிரதானமாக ஒருத்தர் இந்த முருகன் படத்தை கிட்டக்க உருகி உருகி பாடுறார். அப்படி உருகி உருகி பாடுறார் ஒருத்தர். அவரையே இந்த மகா சன்னிதானம் இப்படி கண்ணால் பார்த்துட்டே இருக்கார். கிட்டக்க இருக்கிற பாகவதாளுக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்தது, சுவாமிகள் அவரையே பார்க்கறாரே. உடனே கிட்டக்க இருக்கிறவாள்லாம் அவற்றை வந்து சுவாமிகள் ஒன்றையே பார்க்கறார், மகா சன்னிதானம் உங்களையே பார்க்கறார். உடனே அவர் என்ன அப்படின்னார், அந்த இடத்துல ஒரு இடத்துல நிறுத்தின்னு நேராக எழுந்துன்னு போய் சிருங்கேரி பெரியவா காலில் போய் வந்தனம் பண்ணுறார், நமஸ்காரம் பண்ணுறார். ஆதிசங்கரரை பார்க்கலேங்கிற வருத்தமே வேண்டாம். ஆதிசங்கருடைய பீடத்தில் வந்துட்டு இருக்கிற எல்லா சிஷ்யர்களும் ஆதிசங்கரரே, அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவரை பார்க்கலையேங்கிற வருத்தமே வேண்டாம். அவ எல்லா சுவாமிகளும் சிருங்கேரி பீடாதிபதிகளும் சரி, காஞ்சிபுரம் பீடாதிபதிகளும் சரி, பாக்கி ரெண்டு பீடமாக இருந்தாலும் சரி, எல்லா பீடத்தையும் அலங்கரிக்கக்கூடிய எல்லா சுவாமிகளும் ஆதிசங்கரருடைய ஸ்வரூபம். ஆதிசங்கரர் வேற இல்லை, இந்த சிஷ்யால் வேற இல்லை, எல்லாரும் சமமே. இப்படி நமஸ்காரம் பண்ணினார், வந்தனம் பண்ணினார் பெரியவாளுக்கு. பெரியவா அவரை பார்த்து சிரிச்சுன்னு ஒரு வார்த்தை சொன்னார். முருகனை குறித்து நீ இங்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்காய், ஆனால் இவ்விடத்தில் முருகன் இல்லை, இவ்விடத்தில் முருகன் இல்லை. ஆனால் சிரிச்சுன்னு தான் சொன்னார், இவ்விடத்தில் முருகன் இல்லை. இப்போ பாரதி தீர்த்த சுவாமிகள் இருக்காரு, அவர்கிட்ட அந்த சுவாமிகள்கிட்ட போய் ஒருத்தர் உபநயன பத்திரிகை கொடுத்தார். உபநயன பத்திரிகை கொடுத்தார். பெரியவா அனுகிரகம் பண்ணி நன்னா நடக்கும், கவலைப்படாத. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனவரை திருப்பி கூப்பிட்டு, நீ உபநயனம் பண்ணுற அன்னைக்கு நான் இந்த ஊரில் இருக்கேன், அந்த மடத்தினு சிருங்கேரி மடத்தினுடைய ஃபோன் நம்பரெல்லாம் செத்தாவாய் எழுதி வாங்கின்னு போ அப்படின்னு விட்டார். பிரசாதம் வாங்கிட்டு அவருக்கு தூக்கி வாரி போட்டுது, என்னடா அது நன்னா நடக்கும்னு விட்டார், ஆனால் சிங்க நம்பரை வாங்கிக்கோன்னு சொல்கிறாரு. அப்போ ஏதோ மதுரையில் வரப்போகிறார் போல இருக்கு, மதுரைக்கோ திருநெல்வேலிக்கோ எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு வரப்போகிறார். அதனால் அந்த மடத்து நம்பரை ஜாக்கிரதையாக வாங்கி எழுதினு போன்னு சொல்லிவிட்டார். எழுதின்னு போயிட்டார். உபநயனம் நடக்க தேதி வச்சாச்சு. தேதி வச்ச 3 நாள் முன்னாடி அவருக்கு சொந்தக்கார பாட்டி ஊற்றி ஆஸ்பத்திரியில் இழுத்துன்னு இருக்கா.
அந்த பாட்டி இறந்து போனால் இவளுக்கு தீட்டு வந்துடும். உபநயனம் பண்ணுறதா பண்ணுறதா பண்ணாமல் இருக்கிறதா, பத்திரிகையும் அடிச்சாச்சு. பாட்டிக்கு இப்படி உடம்பு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்ப்பான்னு நினச்சி பார்க்கல. உடனே அவருக்கு மனசில் தட்டித்துது, அந்த ஃபோன் நம்பரை எழுதிக்கோன்னு பாரதி தீர்த்த சொன்னாரே, இதுக்காகத்தான் சொல்லியிருக்கார் போல இருக்கு அப்படின்னு உடனே இந்த மடத்துக்கு ஃபோன் பண்ணி, பாட்டி ரொம்ப சீரியஸாக இருக்கா, இன்னும் 2 நாளில் உபநயனம் பண்ணலாமா பண்ண வேண்டாமான்னு சன்னிதான தசத்தை கேட்டு அனுகிரகம் பாஷணை கேட்டு சொல்லுங்கோ அப்படின்னு மடத்து மேனேஜர் நேராக அங்கே போனா, ரொம்ப சீரியஸு பண்ணலாமான்னு கேட்குறார். இப்படி கண்ணை மூடின்னு பாரதி தீர்த்த சுவாமிகள் ஒரு 10 நிமிஷம் கழித்து கண்ணை திறந்து, உபநயனம் நன்னா நடக்கும், உபநயனத்தை நடத்த சொல்லுங்கள் அப்படின்னு. உபநயனம் நடந்துடுச்சு. உபநயனம் நடந்த 4 நாளில் 4 நாள் கழித்து அந்த பாட்டி கிளம்பிட்டார். இவர் பத்திரிக்கை கொடுக்கும் பொழுதே அந்த உபநயனத்தில் ஒரு வில்லங்கம் வரப்போறதுன்னு சிருங்கேரி பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு, பாரதி தீர்த்தருக்கு. அதனால தான் அவர் என்ன சொன்னார், நான் எந்த மடத்தில் தங்குறேனோ அந்த மடத்தினுடைய ஃபோன் நம்பரை கரெக்டாக எழுதின்னு போன்னு சொன்னார். அதுக்கு தான் அந்த தத்துவம் அதான். அதுபோல் அடிக்கடி காஞ்சிபுரம் சிருங்கேரின்னு ஓடுறது எதற்கு தெரியுமோ? நமக்கு தெரியாமல் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை அந்த சன்னிதானம், அந்த பெரியவாள்லாம் நம்மளுடைய கஷ்டத்தை போக்குறாள். அதனால மடத்துக்கு ஓடுறோம். நம்மெல்லாம் உப்பு உரப்பு போட்டு சாப்பிட்றோம், காமக்ரோத லோப மோகத்தோட வாழறோம். இது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். இருந்தாலும் பக்தர்களுடைய கஷ்டத்தில் போக்குறதுல அவெல்லாம் மேன்மையானவர்கள். அதனால தான் சதா ஓடும். நீ முருகனை குடிச்சு பாடுறாய், ஆனால் இவ்விடத்தில் முருகன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் சிருங்கேரி மகாசன்னிதானம். அதை கேட்ட உடனே அந்த பாகவதர் துடிச்சார். என்ன துடிச்சார்னா, அது இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் நாம சங்கீர்த்தனம் பண்றேன், இந்த இடத்துல முருகன் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு பெரியவ போயிட்டார். அவர் மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரியா வருத்தமாக வச்சிருந்து திரும்பி வந்து நாம சங்கீர்த்தனத்தை தொடர்றார். நாம சங்கீர்த்தனம் அப்படி தொடர்ந்துட்டே இருந்தா அடுத்த 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து அவாத்து லேண்ட்லைனில் ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் பேசுகிறவ சிருங்கேரி பெரியவா சொன்ன பாகவதர் இருக்காரே, தலைமை பாகவதர், அவரை கூப்பிடுங்க, அவரோட பேசணும், அவருடைய புள்ள பேசுறேன்.
உடனே அவர் நேராக போய் ரிசீவரை கையில் வச்சுன்னு, ஹலோ, யார் பேசுகிற, என்ன இது? நாங்கள் தான்ப்பா உன்னுடைய பையன் பேசுகிறேன். நாங்கள்லாம் இப்போ தான் ஷிப்பில் வந்தோம். ஷிப்பில் வரும்பொழுது அவளுடைய ஒரு குழந்தை, 4 வயசு குழந்தை, சாயங்கால வேளையில் இந்த ஷிப்பு சமுத்திர ஜலத்தை கீறிண்டு அப்படியே போகும். அந்த மூலையில் தண்ணியெல்லாம் அப்படியே மேலே எம்பும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரம்யமாக இருக்கும். அதனால தானே எல்லாரும் போட்டு வச்சுன்னு நடுப்பில் தண்ணிக்கு போகிற மாதிரி இருக்கும். படகுல போய் எல்லாரும் ஜலத்துக்கு நடுப்பில் நின்று எல்லாத்தையும் பார்க்குற அந்த தீர்த்தங்கள்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு. சாயங்காலம் ஒரு டீ டயத்துக்கு ஒரு பன்னு ஒரு டீ இதெல்லாம் கொண்டு கொடுக்குறா. அதெல்லாம் சாப்பிட்டு சோபா மாதிரி இருக்குது, அதில் உட்காந்து இவ எல்லாரும் இந்த பன்னு டீ சாப்பிட்டுட்டே இருக்கிறதே இந்த குழந்தை ஓடி ஓடி விளையாண்டா. மத்தையில 10-15 நிமிஷம் கழிச்சு பார்த்தா அந்த குழந்தைய காணலை. என்னடா குழந்தைய காணலேன்னு இப்படி எல்லாரும் சுற்றி தேடினா அந்த குழந்தை அந்த சமுத்திரத்தை கீறிண்டு அந்த போட் போகிறது பற்றியில, அந்த கப்பல் போகிறது பற்றியில, அந்த ஷிப்பில் அப்படியே எட்டி பார்த்துட்டே இருந்தான். தண்ணியை நன்னா குனிஞ்சு பார்க்கணும்னு குனிஞ்சான், விழுந்துட்டான். சமுத்திரத்தில் விழுந்தது யாருக்கும் தெரியல. ஷிப்பு போயின்னு வச்சு பாருங்க. 10 நிமிஷம் கழிச்சு குழந்தைய காணும்னு தேடுறதே தான் குழந்தை தண்ணியில் விழுந்து தூங்குறதே தெரியுது. எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, கல்யாணம் பண்ணிட்டா போகாது, குழந்தைகளை அடைஞ்சா போகாது. அந்த குழந்தைகளை நல்ல நிலையில கொண்டு வந்து நிறுத்துற வரையில் மடியில வைரத்தோட வச்சுருக்கிற வைர வியாபாரி எவ்வளவு கவலைப்படுவனோ அது போல கவலைப்பட வேண்டும். இந்த குழந்தைகளை நல்ல நிலையில கொண்டு வந்து வைக்கணும். நிறுத்துற வரையில் நம்ம அப்பா அம்மாவுக்கு கடமை இந்த குழந்தைகளை நல்லபடியா ஆக்கணும். ஏதோ 10ஓடு 11 பிறந்தது வளர்ந்ததுன்னு இருக்கக்கூடாது. நம்மளுடைய பாவம் முழுக்க குழந்தைகளை சுற்றியே இருக்கு. இப்போ பையன் என்ன பண்ணிட்டு இருப்பான், பொண்ணு இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பான், எப்போ கிளம்பி வராள், எத்தனை மணிக்கு காலேஜ் வர்றது, அங்கேருந்து ஆற்றுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும், எல்லாம் யோசிக்கணும், சிந்தனை பண்ணணும். தண்ணியில் விழுந்ததே தெரியல. 10 நிமிஷம் கழிச்சு தான் குழந்தைய காணும்னு தேடுறதே, குழந்தை விழுந்திருக்குங்கிறதே தெரியுது.
உடனே குழந்தை தண்ணியில் விழுந்துடுத்துன்னு தெரிஞ்சின உடனே ஹூன்னு கதறி அழுது கிட்டக்க இருக்கக்கூடியதான கேப்டனை கூப்பிட்டு குழந்தை விழுந்துடுத்துன்னு அழுதா. கேப்டன் சொன்னால், அழாதீர்கள், இது மாதிரி நிறையா குழந்தை விழுந்திருக்கு, அசால்ட்டாக இருந்து குழந்தையெல்லாம் விழுந்திருக்கு, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், நாங்கள் எப்படியும் அதுக்குண்டான வீரர்கள்லாம் இருக்கா, அவர்கள் எல்லாரும் தண்ணியில் கீழே இறங்கி இந்த குழந்தையினுடைய சரீரத்தை எடுத்து கொடுப்பா, கவலைப்படாதீர்கள்னு சொல்லி எல்லாரும் காயத்தை கட்டிண்டு ஆக்சிஜன் எல்லாம் எடுத்துட்டு சமுத்திரத்தில் கீழே இறங்கினால் அப்படியே சுற்றி தேடினா அடுத்த 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் அந்த குழந்தையினுடைய சரீரம் கிடச்சிடுச்சு. அந்த சரீரத்தை அப்படியே நேராக மேலே தூக்கி கொண்டு வந்து அந்த சோபா மாதிரி இருக்கே அதில் வந்து கடத்தி இந்த குழந்தைய பிழைக்க வைக்க முடியுமா அப்படின்னு எல்லாரும் உள்ளங்கையை வச்சு தேய்க்கிறா, உள்ளங்காலை வச்சு தேய்க்கிறா, மார்பை வச்சு தேய்க்கிறா, சூடுபடுத்துறா. அமுக்கி அவன் குடித்த ஜலத்தெல்லாம் வெளியாக்கி அவனை சூடு பரத்தி சூடு வச்சு தேய்ப்போம்னு கால் உள்ளங்கால் உள்ளங்கைகள் எல்லாத்தையும் மார்பு எல்லாத்தையும் சூடு பறக்க தேய்க்க தேய்க்க கொஞ்ச நாளில் அந்த குழந்தைக்கு உயிர் வந்துடுச்சு. சில பம்பில் தண்ணி வரலன்னா கொஞ்சம் 2 சப்பு தண்ணியை ஊற்றி விட்டு மெதுவாக அடித்தா கிளம்பும் முதல்ல, அது மாதிரி தண்ணி உயிர் வந்துடுச்சு. உயிர் வந்து ஆரம்பித்த உடனே அந்த குழந்தை கண் முழிச்சான், அப்பான்னு கூப்பிட்டான், அம்மான்னு கூப்பிட்டான். அதுக்கப்புறம் இந்த ஷிப்பு அடுத்த ஒரு மணி நேரத்தில் தூத்துக்குடி துறைமுகத்தில் வந்து நின்னுது. இப்போதான் இறங்கினோம், சமுத்திரத்தில் குழந்தை விழுந்தது, இப்போதான் உயிர் பிச்சு கொடுத்தார்கள், குழந்தை உயிர் பிழிச்சாங்கிற விவரத்தை உடம்பெல்லாம் நடுங்கிட்டே அந்த புள்ள அவ அப்பாட்ட சொல்ல, அந்த பையன் சொன்னதான விவரங்களை கேட்ட அந்த அப்பா ரிசீவரை கீழே வச்சுட்டு தலைக்கு மேலே கையை வச்சுன்னு முருகான்னு கத்தினார் பெரிய குரல்ல. அப்ப அவர் சொன்னார், நான் முருகனை குறித்து இங்கே பஜனை பண்றேன், ஆனால் இந்த இடத்துல முருகன் இல்லைன்னு சிருங்கேரி சன்னிதானம் சொல்லிட்டு போனார். எனக்கு அப்ப புரியல, எனக்கு பக்தி இல்லை, அதனால முருகன் இங்கே வெல்லேன்னு நினைச்சுன்னு நான் அழுதேன். ஆனால் அவர் பெரியவா சொன்ன தத்துவம் இப்பதான் புரியறது. இல்லை, முருகனை குறித்து நீ இங்க பஜனை பண்றாய், முருகன் உன் பேரனை காப்பதற்காக சமுத்திர கரையில போய் நின்றுட்டு இருக்காண்டா, இந்த இடத்துல இல்லடாங்கிறத சொல்லாம சொன்னார் சிருங்கேரி சன்னிதானம்னு எனக்கு இப்பதான் புரியறதுன்னார் அவர்.
அதுபோல முருகனுடைய சந்நிதிக்கு வரவா எல்லாருடைய ஆபத்துகளையும் முருகன் போக்கறான்னு இந்த ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார் ஆதிசங்கரர். யதாப்தேஸ்தரங்காஹ லயம் யாந்தி துங்காஹ ததைவ ஆபத சந்நிதௌ சேவதாம் மே இதி ஓர்மி பங்கிர் நிர்ணாம் தரிசயந்தம் சதா பாவயே ஹிருத்சரோஜே குஹம் தம். சொன்னது போருமா? ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கு இத்தனை மணி நேரம் அர்த்தம் சொல்லணும்னா ஒவ்வொரு ஸ்லோகமும் எவ்வளவு எப்படி இருக்கு. விசாலேஷு கர்ணாந்த தீர்க்கேஷ்வஜஸ்ரம் தயாஸ்யந்திஷு துவாதசத்வீக்ஷணேஷு மயி சத்கடாட்ச சகிருத்பாதிதச்சேத் பவேத்தே தயாசீல காநாமஹானி. தயாசீலா சம்போதனம். ஹே தயாசீலா, ஹே முருகா, கா நாம ஹானிஹி, உனக்கு என்ன குறவு வந்துட போறதே என்ன? விஷாலேஷு கர்ணாந்த தீர்க்கேஷ்வஜஸ்ரம். 6 முகங்களோட 12 கண்களோட அப்படி அழகாக பிரகாசிக்கிறார். ஒவ்வொரு கண்களும் காது பரியந்தம் நீண்டதான பெரிய கண்களாக இருக்கு, விசாலமா இருக்கு. அந்த விசாலமான அந்த 12 கண்கள்லேருந்து ஏதோ ஒரு கண்ணிலேருந்து ஒரு ஓரமா துளியூண்டு ஒரு அருட்கடைக்கன் பார்வையை என் மீது போட்டால் உனக்கு என்ன குறவு வந்துடும்? இந்த ஸ்லோகத்துக்கு அதான் அர்த்தம். விசாலேஷு கர்ணாந்த தீர்க்கேஷ்வஜஸ்ரம் தயாஸ்யந்திஷு துவாதசத்வீக்ஷணேஷு மயீஷதி, மயி என்னிடத்தில், ஈஷத்து துளியூண்டு. அது என்ன துளியூண்டு? நன்னா பார்க்கக்கூடாதா? தெய்வமும் முழு பார்வை பக்தர்களிடம் பார்க்கக்கூடாது. ராஜாவும் பிரஜைகளை முழு பார்வை பார்க்கக்கூடாது. குருநாதரும் சிஷ்யரை முழு பார்வை பார்க்கக்கூடாது. அதனாலதான் கர்ப்ப கிரகத்தில் சுவாமி இப்படி இருந்தாரே ஆனால் கொஞ்சம் தள்ளி, கர்ப்ப கிரகத்திலேருந்து கொஞ்சம் சுவாமிக்குலேருந்து கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் இந்த பக்கம் நகுத்தி வடவண்ட பக்கம் புருஷா தென்னண்ட பக்கம் ஸ்திரீக்கள்னு அப்படி மாற்றி வச்சிருக்கா பத்தியில. ஏன் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த தெய்வத்தினுடைய கடைக்கன் தான் உங்கள் கண்ணில் படும், முழு பார்வை படாது. முழு பார்வை பட்டுதேயானால் தாங்காது. ஒரு ராஜா ஒரு குழந்தைய ஒரு ராஜா ஒருத்தனை பார்க்கறார். எப்படி பார்க்கறார் அப்படின்னா, உள்ளங்காலேந்து உச்சந்தலை வரையில் இப்படி ஏற இறங்க ஒரு ராஜா கண்ணால பார்க்கறான் அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம். அதே ராஜா அரை கடக்கன் பார்வையா இப்படியே பார்த்துட்டே போறான்னா அதுக்கு ஒரு அர்த்தம். என்ன அர்த்தம் அப்படின்னா, முழுக்க ஏற இறங்க ராஜா பார்த்தானேனால் மறுநாளைக்கு சிரச்சேதம் பண்ண போறான்னு அர்த்தம். தலையை வெட்ட போறான், அதுக்குதான் ஏற இறங்க பார்த்துருக்கான். அந்த அரை கடைக்கன் பார்வையா பார்த்துட்டு போறானே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மறுநாளைக்கு ஏதோ பெரிய சம்பாவனை பண்ண போறான், ஒரு பெரிய ஒரு விருது கொடுக்க போறான், அதனால அரை கடைக்கன் பார்வையா பார்த்துன்னு போறான். இந்த மயிலாப்பூர்ல சம்ஸ்கிருத காலேஜ் இருக்கே, இந்த சம்ஸ்கிருத காலேஜில் சௌந்தர்யலஹரி அப்படிங்கிற உபன்யாசம் பண்றார் காஞ்சிபுரம் மகா சுவாமிகள். ரொம்ப வருஷம் முன்னாடி, 75 வருஷம் முன்னாடி காஞ்சிபுரம் மகா சுவாமிகள். அப்ப அம்பாளை பற்றி எப்படி வர்ணிக்கிறார். அம்பா சௌந்தரியம்னாலே அழகு, சௌந்தர்ய லஹரின்னா கேட்கணுமா, இன்னும் அழகு. அதை எல்லாத்தையும் அப்படி ஆச்சாரியால் வர்ணிக்க வர்ணிக்க அங்கே கதை கேட்டுட்டே இருக்கிற ஒருத்தர் துபீர்னு எழுந்துட்டு பெரியவாளை பார்த்து கேட்டார், அம்பாளை இப்படி வர்ணிக்கிறீங்களே, நீங்கள் கண்ணால் பார்த்துருக்கேளான்னு. பொதுவாகவே உபன்யாசம் பண்ணினா அந்த உபன்யாசத்தில் கேட்குற உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தால் அந்த சந்தேகத்தை தனியாக எங்கிட்ட வந்து கேட்கணும். அதுதான் அழகு. கேட்குற கேள்வியும் அழகாக இருக்கணும். அழகாக இருந்தால் தான் அந்த கேள்வி அழகு. சுக்ரீவனுடைய மாமியார் பேர் என்னன்னு என்னை வந்து நீங்களும் தான் 15 வயசுலேருந்து கதை சொல்கிறேன். சுக்ரீவனுடைய மாமியார் பேர் என்னன்னு கேட்டேன், நான் என்ன பதில் சொல்கிறது? வால்மீகி ராமாயணத்தில் சொல்லலை, வால்மீகின்னு சொல்லலாம், வேற என்ன சொல்ல முடியும்? அந்த புஸ்தகத்தில் என்ன இருக்கோ அதை தானே நான் சொல்லலாம். சொல்லுங்க பாப்போம், புதுசாக ஏதாவது சொல்ல முடியுமா? புதுசாக சொன்னேன்னா நான் உங்களை ஏமாத்துறேன்னு அர்த்தம். உங்களை நான் மறைமுகமாக ஏதோ ஏமாத்துறேன்னு அர்த்தம். அந்த தெய்வத்தை பிரார்த்திச்சுண்டு அந்த தெய்வத்தை மனசுக்குள்ளார வாங்கிண்டு அந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் சொல்லணும்னு அனுபூதியாக நான் உங்களுக்கு சொல்லணுமே ஒழிய சரியான கேள்வி கேட்கணும். போனாமனான்னு கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் அம்பாளை பார்த்துருக்கேளா அப்படின்னு கேட்டான் ஒரு பையன். ஆ சார், இல்லை.
பெரியவா சாந்தமா, அப்படியா, நாளைக்கு நான் அம்பாளை உனக்கு காண்பிக்கிறேன் வா அப்படின்னு. மறுநாளைக்கு உபன்யாசம்லாம் முடிஞ்சது. எல்லாரும் உபன்யாசம் முடிஞ்சு பக்தரெல்லாம் போன பின்பு அம்பாளை காமிக்கிறேன்னு இருக்காரு. அந்த பக்தன் ஓரமாக நிற்கிறான். ஒரு கிளாஸ் ரூமில் எடுக்கிற கிளாஸ் ரூம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரூமுக்குள்ளார மகா பெரியவா அந்த பையனை உள்ளே அழிச்சுன்னு போய் எல்லா ஜன்ன கதவையும் சாத்தி, வாசக்கதவை தாப்பா போட்டு, கொல்லை கதவை தாப்பா போட்டுட்டு அம்பாளை தியானம் பண்ணி, இப்போ பாரு அம்பாளை அப்படின்னார். அந்த அம்பாளை பார்த்தா விராட் புருஷனுடைய வர்ணனை வர்ணிச்சு பார்த்தீங்களா? சஹசிர சீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத், ஆயிரக்கணக்கான தலைகள், ஆயிரக்கணக்கான கண்கள், ஆயிரக்கணக்கான கால்கள், அப்படிதானே மகா விராட் புருஷ வர்ணனம். அதுபோல அம்பாளுடைய அந்த ரூப லாவண்யத்தை பார்த்த உடனே அதெல்லாம் சூக்ஷ்மமாக பார்க்க வேண்டியது, ஸ்தூலமாக பார்க்கக்கூடியதல்ல. அப்படி பார்த்த உடனே பயந்து போய் கத்தறான் பெருசா. அந்த பையன் கேள்வி கேட்டவன் ஓஹாய்னு கத்தறான், மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். உடனே அம்பாளை ஸ்தோத்திரம் பண்ணி அம்பாளை போக சொல்லிட்டு பெரியவா தன் கையில் இருக்கிற கமண்டலூலேருந்து தீர்த்தத்தை எடுத்து அவன் மூஞ்சியில் தெளித்து அவனுடைய சிரமங்களை எல்லாத்தையும் போக்கி அவனை பழைய நிலைக்கு உண்டாக்கினார். பயங்கரமான ஒரு காரியத்தை நீங்கள் கண்ணால் பார்த்தீர்களே ஆனால் அது உயிருள்ள வரையில் உங்கள் மனசை விட்டு போகாது, உங்கள் மனசுலேயே இருக்கு. அதனால தான் பெரிய ஆபத்தான நிகழ்ச்சிகளெல்லாம் கண்ணால் பார்க்கக்கூடாது. ஒரு பெரிய விளையாட்டு நிகழ்ச்சிகளில் பெரிய பூங்காக்களெல்லாம் மேலே கொண்டு போய் நிறுத்தி துபக்கட்டின்னு கீழே கொண்டுறான் பாருங்க. சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக் வந்துடும் அந்த குழந்தைகளுக்கு. ஏன்னா சின்ன வயசுலேயே பயமுறுத்துற இல்லையோ இந்த குழந்தைகளுக்கு. எனக்கு ஒன்று தோன்றது, இப்போ பண்ணுற எல்லா காரியமுமே ஆபத்தை கொடுக்கக்கூடிய காரியமாக தான் ஜனங்கள் பண்ணுறாளோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது மனசு. பயப்படாமல் குழந்தைகளை வளர்த்து வளர்த்து, கவலைப்படாத ராஜா, எத்தனை எத்தனை ரகுநாத கீர்த்தனம். பாட்டி சொல்லுவள், ரொம்ப பயமாக இருந்தால் ராமராமான்னு சொல்லும்பள். உடனே இந்த குழந்தை சொல்லுவான், எதுக்கு ராமராமாக்கும் இருட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்பான். இப்போ சொல்லுவாள், நீ ராமராமான்னு பயந்துட்டே சொன்ன உடனே ஆஞ்சநேய சுவாமி கதையோடு உங்ககிட்ட வந்து நிற்பர். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்த காஞ்சலிம், அங்கே வந்து நிற்பர். ஆஞ்சநேயர் கதையோடு உங்ககிட்டக்க வந்த உடனே ஒரு பயம் உங்ககிட்ட வராது, தைரியமா இருக்கலாம், ராமராமான்னு சொல்லு அப்படிம்பா. பழைய காலத்தில் நான் குழந்தைகளுக்கு அப்படியே பழக்கினார்கள். ஆபத்தில்லாமலே பழக்கினதான இந்த பாரத தேசத்துல குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே எல்லா ஆபத்தையும் காண்பிக்கிறார்கள் பெற்றோர்கள். இதுதான உண்மை, அப்படிதான் இருக்கு பிரபஞ்சமே.
எதுக்கு சொல்ல வரேன், அவன் பயந்து போயிட்டானேங்கிறதுக்காக மகாபெரியவா என்ன அப்படின்னா தீர்த்தத்தினால அவனை தளிச்சு அவனை பழைய நிலைக்கு உண்டாக்கினார். அதுக்கப்புறம் அவனுக்கு பிரசாதம் கொடுத்து ஆற்றுக்கு அமிச்சார். அப்புறம் அவன் எப்படி இருந்தான் தெரியுமா? அம்பாளை பார்த்தவன் டைஃபாய்டு வந்தவன் 4 மாதம் ஏந்துக்காம ஓரமாக படுத்துட்டு இருப்பான் எல்லாம், அந்த மாதிரி இருந்தான் அந்த பையன் கேட்டவன். எதுக்கு சொல்ல வந்தேன், இங்க சொல்றார், ஹே முருகா துளியூண்டு என் மீது பார்வையை செலுத்து. முழு பார்வையை செலுத்துன்னு சொல்லல, சம்பூர்ணமா என்ன பாருன்னு சொல்லல. மயீஷத் கடாட்ச சகிருத் பாதிதச்சேது. சகிருத்து ஒரே ஒரு தடவை, ஈஷத்து துளியூண்டு பார்வையை என் மேல போட்டால் என்ன குறவு வந்துடும்? அதனாலதான் தெய்வத்தினுடைய பார்வை முழுமையாக பார்க்க அலாகாது. அந்த ஸ்லோகத்தில் அதை சொல்றார், என்னை உனக்கு என்ன குறவு வந்துடும் முருகா, நீ என்னை கொஞ்சம் அனுகிரகமாக பார்க்கணும். அந்த ஸ்லோகத்திலையும் கனகதாரா ஸ்தோத்திலையும் ஆதிசங்கர் அப்படி தான் சொன்னார். விஸ்வாமரேந்திர பதவிப்ரம தானதக்ஷம் ஆனந்தஹேதுரதிகம் முரவித்விஷோபி ஈஷதி நிஷீதத்து மயிட்சணம் ஈக்ஷணார்த்தம். அதில் அழகாவே சொல்றார், அரை கடைக்கன் பார்வைன்னே சொல்றார், ஈக்ஷணார்த்தம்னே சொல்லிட்டார் அந்த ஸ்லோகத்தில். இந்த இடத்துல கொஞ்சமா பாருன்னு தான் சொல்றார் முருகனை பார்த்து. மயீஷத் கடாட்ச சகிருத்பாதிதச்சேது பவேத்தே தயாசீல கஹனாமஹானிஹி. இன்னொரு ஸ்லோகத்தில் சொல்றார்.